வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் ராஜ்குமார், அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவிச்சந்திரன், அம்மா பேர் அமராவதி. இவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க. மிதுன லக்கணங்க, கன்னி ராசி, அஸ்தம், பாதம் வந்து 3, துவாதசி. இவங்களுக்கு வந்து 19/5/1978 பிறந்திருக்காங்க. 7:52 AMங்க. வைகாசி மாதம் பிறந்திருக்காரு. தம்பி ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பாருங்க, இப்படி தான் இருக்குது அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுறேன். அதாவது இவர் வந்து மெடிசன் லைனில் இருக்கா அப்படிங்க. இவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் இவருக்கு பொருந்தானது நல்ல ஒரு பொண்ணாக எதிர்பார்த்துட்ருக்கிறாரு. இதுக்கு தகுந்த மாதிரி திருமண அமைப்பாளர்கிட்ட உங்ககிட்ட ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589. நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பு கோரிக்கை. இந்த சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். அன்பு சொந்தங்களை, இப்படி ஒரு லிங்க் இருக்கிறத நம்மளோட சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் உங்களுக்கான ஜாதகம் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இந்த சேனல் நம்மளோட சொந்தங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ரீச் ஆகும்போது தான் அவங்கக்கிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு தகவல் வரும். நான் 501 ரூபா பதிவு கட்டணமாக வந்து மாத்திரம்தான் வாங்கிக்கிறேன், வேறு எந்த இது இல்லை. ஆனால் என்கிட்ட வந்து ப்ராப்பராக எல்லாம் கொடுக்கணுங்க. ஜாதி சான்றிதழ், ஏதாவது ஒரு அடையாள அட்டை எல்லாம் கொடுத்தா மட்டும்தான் நான் பதிவு நேரடி பதிவு பண்ணிக்கிறேங்க. இனி உடனுக்குடன் இது வந்து நேரடி பதிவு. திருமண உறுதியாயிட்டால் சொல்லுங்கள், அந்த ஜாதகத்தை வந்து நம்ம டெலீட் பண்ணிடலாம். வாழ்க வளமுடன்.